ஹலோ, கமெண்ட் ஐடி என்னப்பா?
ஹாய். ஆமாம், கமெண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து வெயிட் லாஸ் பற்றி கேட்டிருந்தீங்க, அது நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பார்ட் டூவில் வந்து டம்மி லாஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் அப்படின்னேன்ல. இன்னைக்கு வந்து டம்மி லாஸ் எப்படி பண்ணலாம், அதாவது போஸ்ட் ப்ரெக்னன்சி எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதுக்கு நம்ம வந்து நம்ம நம்ம மனசு உடம்பு எல்லாமே வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அவுட் வந்து பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு டம்மி லாஸ் ஆகும்.
சரி. ம்.
அதுக்கு வந்து முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவன் கேஜி டம்பிள்ஸ் வேணும் வீட்டில்.
ஓகே.
நம்மளால ஜிம்முக்கு போக முடியாது அண்ட் ரெகுலராக குழந்தை இருக்கனால நம்மளால பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் காரணத்தினால ஒரு ஏழு கேஜி டம்பிள்ஸ் வீட்டில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்றவங்க இந்த மாதிரி இருக்க டம்பிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே. ம்.
வீட்டில் ஒரு பால்கனி இருந்தால் இப்படி ஓரமாக போய்க்கோங்க, ஒதுக்குப்புறமா இப்படி நின்றுக்கோங்க. One two three
okay.
four.
ஈஸியாக இருக்குது, வெயிட்டே இல்லை.
அதான் இப்படி ஒரு ஃபிஃப்டீன் ரெப் வந்து ஒரு மூணு டைம் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்பர் டூ எக்ஸசைஸ் வந்து
ம்.
யானை யானை இப்படி. அப்போ வந்து நம்ம மேலே ஏறி நம்மளை வந்து நாலு மிதி மிதிப்பாங்க. அப்போ வந்து பேக்ல இருக்க ஏரியா ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். ஓகேவா?
வாய் வேதனை தான் கிளியர் ஆகிடும்.
ஆமா,
உலக்கைய வச்சு நங்கு நங்குன்னு
இதுதாங்க காரணம். இது இதுக்கு மேல மேல கீழே வாங்கும்.
மீதி.
பார்ட் த்ரீ அப்புறமா.
சரி, ஓகே, சுடு தண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஓகே.
I wonder what I see.